Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் முட்டை சேர்க்காம நல்லா கிறிஸ்பியான அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய murukku ரெசிபிஸ், லட்டு, அதிரசம் ரெசிபிஸ் எல்லாம் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சர்க்கரையை பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே உங்கள் வாசனைக்கு தகுந்த மாதிரி ஏலக்காய், நான் 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரை பவுடரை சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் எந்த கப்பில் ஒரு கப் சர்க்கரை எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் புட்டு மாவு சேர்க்கக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா சர்க்கரை, அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் எள், கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு கப் அரிசி மாவுனா அரை கப் மைதா, அரை கப் சர்க்கரைங்கிறது தாங்க கரெக்டான அளவு. நான் இன்றைக்கி 2 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப் மைதாவும் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். இது நீங்கள் மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுங்கிறதில்ல, வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிண்ணம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே ஒரேடியாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை கரெக்டான பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு கரைக்கும்போது கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஒருவேளை உங்ககிட்ட விஸ்கு இல்லைன்னா நார்மலாக கரண்டி வச்சே கலந்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. மாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக மிக்ஸ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் திரும்பவும் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாதுங்க. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நான் இன்றைக்கி அரிசி மாவு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் மொத்தமாக 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. எனக்கு சரியாக இருந்துச்சு. இப்போது மாவோட கன்சிஸ்டன்சியை செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. விட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூன் வந்து முழுசாகவும் வெளியில் தெரியக்கூடாது. மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. லைட்டாக கோட்டாகி இருக்கு இல்லைங்களா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் murukku நமக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது மாவு நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. அதே மாதிரி murukku செய்யும்போது 3 இல்லைனா 4 murukku வரைக்கும் அப்படியே விடுங்க. அதுக்கப்புறமா மாவை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாதிரி கலக்கலை அப்படின்னா மாவு அடியில் தங்கிட்டு மேலே தண்ணியாட்டம் இருக்கும். அதனால் 3 டைம் இல்லைன்னா 4 டைம் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து murukku செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கிறோம். நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுற அச்சு பார்த்திங்கன்னா நான்ஸ்டிக் அச்சு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எந்த அச்சு எடுத்தாலும் பரவாயில்ல. அச்சு எடுத்த உடனே எண்ணெய் ஸ்டவ்வில் வச்சதும் அப்படியே இதை எண்ணெயில் சேர்த்துருங்க. அச்சு நமக்கு சூடாகணும். அப்போ தான் நம்ம மாவில் டிப் பண்ணும்போது அந்த மாவு நல்லா ஒட்டி பிடிச்சி வரும். இப்போ இதை அப்படியே வைங்க. எண்ணெயும் சூடாகட்டும், அந்த அச்சும் நல்லா சூடாகி வரட்டும். பாருங்கள், அச்சு சூடாகி வந்திருக்கு, எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த அச்சை எடுத்து அப்படியே மாவில் டிப் பண்ணுங்க. டிப் பண்ணும்போது அந்த முக்கால் அச்சளவுக்கு மட்டும்தாங்க மாவு டிப் பண்ணணும். முழுசாக டிப் பண்ணிட்டீங்கன்னா என்ன தான் நீங்கள் நான்ஸ்டிக் அச்சு யூஸ் பண்ணாலும் அது அச்சை விட்டு பிரியாது. அதனால் முக்கால் அளவுக்கு டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணி எடுத்துட்டு இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்து ஒரு 10 செகண்ட் அப்படியே வைங்க. லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விடுங்க, அது தானாக கழண்டு வந்துடும். இப்போ இந்த அச்சை வந்து நம்ம வெளியில் எடுக்கக்கூடாதுங்க, அந்த எண்ணெயிலேயே வச்சுருங்க. திரும்பவும் அச்சு நல்லா சூடாகணும். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த முறுக்கில் இருக்கக்கூடிய பபிள்ஸ் எல்லாம் அடங்கி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுருங்க. அது வரைக்கும் அந்த அச்சு சூடாகட்டும். இப்போ இந்த அச்சை திரும்பவும் நம்ம மாவில் டிப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மாவில் ஒரு டைம் தாங்க டிப் பண்ணணும். நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா murukku நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்காது. அதனால் ஒரு டைம் மாவில் வச்சு அப்படியே எடுத்துருங்க. எடுத்து அதை எண்ணெயில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். இதை அப்பப்போ திருப்பி விடுங்க. அப்போ தான் நமக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக வெந்து நல்லா செவந்து வரும். நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த murukku பாருங்கள், நல்லா வெந்து செவந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது இந்த மாதிரி எடுக்காதீங்க. திருப்பி விட்டுட்டு அந்த க்ளோஸான பகுதி மேலே இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சு வரும். இந்த murukku எடுக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக தாங்க இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நல்லா கிறிஸ்பியாக மாறும். நீங்கள் சாஃப்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் விட்டுட்டீங்க அப்படின்னா murukku கருகிடும். அதனால் இந்த அளவுக்கு வந்ததும் எடுத்துருங்க. இப்போ இதே போல் மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் நம்ம அச்சு முறுக்காக செஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் அச்சு முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.